திமுகனுடைய வெற்றி வேட்பாளர் பட்டியலை உங்க முன்னாடி நான் இப்ப பெருமையோடு அளிக்கிறேன் வடசென்னை டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்எஸ் எஃப்ஆர்சிஎஸ் தென்சென்னை முனைவர் த சுமதி என்கிற தமிழச்சி தங்கபாண்டியன் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி மத்திய சென்னை திரு தயாநிதி மாறன் பிஏ திருபரம்புதூர் திரு டிஆர் பாலு பிஎஸ்சி எல்சிஇ அரக்கோணம் எஸ் ஜெகதகன் எம்ஏ வேலூர் டிஎம் கதிரானந்த் பிகாம் எம்பிஏ தருமபுரி ஆ மணி பிகாம் பி எல் திருவண்ணாமலை என் அண்ணாதுரை பிகாம் ஆரணி எம்எஸ் தரணிவேந்தன் கள்ளக்குறிச்சி தே மலையரசன் எம்காம் சேலம் டிஎம் செல்வகணபதி எம்ஏஎல்எல்பி ஈரோடு கேஇ பிரகாஷ் பிஏ நீலகிரி ஆ ராசா பிஎஸ்சிபிஎல் கோவை முனைவர் கணபதி பா ராஜ்குமார் எம்ஏஎல்எல்பி பிஹெச்டி பொள்ளாச்சி கே ஈஸ்வரசாமி பெரம்பலூர் அருண் நேரு எம்எஸ் தஞ்சாவூர் ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி முரசொலியே நிற்கிதுங்க தஞ்சாவூர் ச முரசொலி பிஎஸ்சி எல்எல்பி தேனி தங்க தமிழ்ச்செல்வன் எம்ஏ தூத்துக்குடி திருமதி கனிமொழி கருணாநிதி எம்ஏ தென்காசி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் எம்பிபிஎஸ் எம்டி இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலில் புதியவர்கள் பதினோரு பேர் பெண்கள் மூன்று பேர் பட்டதாரிகள் பத்தொன்பது பேர் முதுநிலை பட்டதாரிகள் பன்னெண்டு பேர் முனைவர் ரெண்டு பேர் மருத்துவர்கள் ரெண்டு பேர் வழக்கறிஞர்கள் ஆறு பேர்